ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெய்கர். இது Lalpettaikaran யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீராணம் ஏரியோட தற்போதைய நிலை எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சுத்தமாக வீராணம் ஏரியில் சுத்தமாக தண்ணியே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வீராணம் ஏரி, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் பக்கத்தில் லால்பேட்டையில் இருக்கிற வீராணம் ஏரி தான். என்னோட வீரோட வீராணம் ஏரியோட நிலைமை தான் இது. சுத்தமாக தண்ணியே இல்லை. கோடை காலம் வந்தாலும் வந்தது. எங்கேயாவது தண்ணி இவ்வளோ தூரம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போக போக சுத்தமாக வறண்ட பூமியாவே இருக்கு. ஆஹ் கிரிக்கெட் விளையாண்டாவது இது இல்லாமல் இந்த டைம்ல வந்து கரெக்டாக தூர்வாரி இதை மெயின்டைன் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எப்படி நம்ம கிராஸ் பண்ணி போறது? இப்போ நம்ம வந்து அந்த உள்ளார அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதுக்கு போகிற வழியை பாருங்க, காட்டுக்குள்ள போகிற மாதிரி இது ஒரு வழி தான் இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு முட்டி அளவுக்கு இருக்குது. இதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் கணுக்கால அளவுக்கு தண்ணி இருக்கு. அந்த இடத்துல இந்த வழி தான் போகணும். வாங்க போகலாம். அமேசான் காட்டு வழி உண்மைதான், ஏரியாவே அப்படிதான் இருக்கு இல்ல. நான் தான் உங்க பேக்கரியில் சந்தானம் ஒரு படத்துல பாம்பு பிடிச்சி நிப்பானே, அது மாதிரி இந்த ஏரியா பார்த்தாலே ஒரு பாம்பு பயமா இருக்கு. பா பாம்பு கீம்பு ஏதாவது இருக்க போகுது இல்லையா? மீன் பிடிச்சாச்சா? மக்களே பாருங்க, மீன் பிடிச்சி எடுத்துன்னு வராங்க பாருங்க நண்பர். மலையை கடந்து வந்த மாதிரி திரும்ப இப்ப ஆத்த கடந்து அண்ணாண்ட போனோம்னா அங்க போய் மீன் பிடிக்கிறது எப்படி நம்ம போய் பார்க்க போறோம். வாங்க போலாம்.
யாராவ எங்க போற?
இல்லப்பா
வாயில வசம்ப வச்சு தேக்க.
ஏ போ டேய், நீ வேற நாங்க ஒரு எதுடா? ஆ
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
மீன் குஞ்சு அப்படியே துள்ளுது பத்தியா? டேய் ஏ ஒரு மக்களே, ஏரியில் ஓரளவுக்கு இருந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மீன் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. அதில் ஒரு மீன் தேவையில்லாத மீன் ஒன்று தூக்கி போட்டிருக்காங்க பாருங்க. இது என்ன மீன்? இது
நீத்த மீன் மயில
மைத்த மயிலையா? இவ்வளோ பெரிய இடத்துல எங்கேயுமே இல்லை மீன். அது அந்த இடத்துல எடுக்கிறாங்களா, அது மட்டும்தான் மீன். அதை போய் போய் பார்ப்போம் வாங்க. தண்ணி இல்லாமல் செத்து போச்சுப்பா. சார், இதை தேக்கி வைக்கிறதுக்கு நம்ம அரசாங்கம் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் நல்லா தான் இருக்கும். அங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட விசாரிப்போம், எவ்வளோ மீன் மாட்டுச்சு என்ன ஏதுங்க விசாரிப்போம். சுற்றிலும் எங்கேயும் தண்ணி இல்லை, இருக்கிறது கொஞ்சோண்டு தண்ணி தான். அதில் சில வகை மீன்லாம் என்ன பண்ணும், இந்த ஓட்டை போட்டு உள்ளே போய் தங்கிடும். இந்த குறவை, விரால், இந்த மாதிரி மீனெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு உள்ளே தங்கியிருக்கும். அது ஏன்னா அப்போ தான் ஈரப்பசம் உள்ளே இருக்கிறதுனால அங்கே இருக்கும். அந்த மாதிரி அந்த ஓட்டையை பாருங்கள்.
கிடைக்குது.
இது மண்டை கெளுத்தியா? இது பேர் தான் மண்டை கெளுத்தியா?
மண்டை
ஏன் யாரும் யூஸ் பண்ண அப்படி போட்டு போயிட்டாங்க?
இல்லை, இது
ம், அங்கே ஒரு நாலஞ்சு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு நாலு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ மொத்தமாக அவ்வளோ பெரிய வீராண ஏரியில் இவ்வளோதான் தண்ணியே. நான் மீன் மாட்டிருக்கானே? ஆ, ஜிலேபி கெளுத்தி தானா? ஆ,
பிடிச்சிட்டு போனால் கிராமத்தில் எங்கே போட போகணும்.
அது சரி.
நல்லா உடச்சி
உங்களோட ஸ்பெஷல் என்னன்னா வச்சுக்கணா, ஈரானூர்ல மீன் பிடிக்கிறவங்க வியாபாரத்துக்குன்னு பிடிக்கிறவங்க கூட செத்த மீனை கொடுக்க மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ஆ
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ
அது அவங்க இதாக பார்த்து மேலே பார்த்து எதாவது செய்யணும் எங்களுக்கு.
ஆ அரசாங்கம் ஏதாவது செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன அரசாங்கம் செய்யணும், வேறு ஒன்றும் இதான் எங்களுக்கு தொழிலே, பிழைப்பே தான்.
வழி இல்லை. ஆ சரிங்கண்ணா.
இதை விட்டால் வேறு வேலை தெரியாது எங்களுக்கு.
இதில் என்ன மாதிரி வெளிநாட்டு பறவைலாம் வருன்றாங்களா இருக்காண்ணே?
ஆ வருங்க வெளிநாட்டு பறவைலாம் அதெல்லாம் அப்போ அங்கே போகணும்.
ஆ ஆ
இந்த அதுக்கு நேராக போனீங்கன்னா அதுக்கு ஒரு மரம் நிறையா இருக்குது, எல்லா பறவையும் இருக்குது.
ஆ அங்கே வெளிநாட்டு மரம்லாம், வெளிநாட்டு பறவைலாம்.
ஆமாம், வர உள்ளே போனீங்கன்னா நல்லா பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஆ
சரி, இந்த டைம்ல போனாக்கா தேன் கிடைக்கும். இந்த டைம்ல தான் தேன் எடுப்பாங்கிறாங்களா, கிடைக்குமா?
அதெல்லாம் தெரியல, இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
ஆ ஆனால் இது வீராணம் முதல்ல இருக்குது, முதல்ல இருக்குன்றாங்க.
ஆ முதல்ல இருக்குங்க, முதல்ல இருக்குது.
முதல்ல இருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்களாண்ணா?
ஆ பார்த்துருக்கோம், ஆ பார்த்துருக்கோம்.
முதல்ல பார்த்துருக்கீங்க.
அந்த அதுக்கு நேராக ஒரு வாரி ஒன்று வருது.
அதுக்கு நேரா?
ஆமாம், அப்படியே வருது ஒரு வாரி.
ஆ,
அந்த வாரி வருது. இதுக்கு நேராக போனீங்கன்னா பார்க்கலாம்.
அது சரிண்ணே.
ஆ ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும் உள்ள.
ஆ,
இது நாரை, இதெல்லாம் நாரை.
நிறையா அது நிறையா இருக்குதப்பா. வாங்க மக்களே, இப்போ நம்ம போகிறது வந்து இப்போ வருஷா வருஷம் தண்ணி வந்தால், அதிகப்படியான தண்ணி வந்தால் திறந்து விடுவாங்க பாருங்க நம்ம வீராணம் ஏரி ஷட்டரில். அதுக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கு தான் இப்போ நம்ம இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். இப்போ அந்த இடத்துல ஃபுல்லாக பறவைகளோட சரணாலயம் மாதிரி இருக்குது. வித்தியாச வித்தியாசமான பறவைகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் நீர்க்கோழி. அது
நீர்க்கோழி
அதை பறந்து போச்சுங்களே, அதான் நீர்க்கோழி. இவர் இதெல்லாம் தான் எடுத்து கொண்டு போயிட்டு இந்த சுண்ணாம்புலாம் ரெடி பண்ணுறாங்க பாருங்க.
சிப்பி.
சிப்பி, அந்த சிப்பி தான் இது. இந்த சுண்ணாம்பு ரெடி பண்ணுற சிப்பி. தண்ணி இல்லாமல் போனாங்களா எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எவனோ மந்திரிச்சு கட்டிருக்கான். உள்ள வந்து ஜாக்கிரதையா வாங்க, செய்விடலாம் செஞ்சு வைக்கிறாங்கப்பா. வீராணம் ஏரி மேலேருந்து பார்க்கும்போது ஒரே தண்ணியாக தான் தெரியும். ஆனால் உள்ளார வந்து பார்க்குறவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் இடம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தெரியுதா பாருங்க, முன்னாடி பாருங்க அந்த ஷட்ரு, அதான் அந்த வீராணம் ஏரி தண்ணி ஷட்ரு. அதுக்கு அப்படியே பின்ன பின்பக்கம் தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். ஏய் எங்கப்பா போற நீ? காடை தாண்டி மலையை தாண்டி ஏ ஏதாவது பூம்பு இருக்க போகுது
தேடாதே உருவாக்கு, வழியை தேடாதே. பூம்பா இந்த காய்ச்சல பூம்பு இருந்தா இறந்துருக்கும்.
அப்படிங்கிற பூம்பு முதலை. மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் பறவைகள் வந்து சாயங்காலம் ஆச்சுன்னா இதில் வந்து அப்படியே அடையிற இடம் இது. இந்த வீராணம் ஏரி பின்பக்கம் அப்படியே வந்து பறவைகள் வந்து அப்படியே அடையிற இடம் இதெல்லாமே. இப்போ வெய்ய காலம், வெய்ய டைம் பயங்கரமாக இருக்கிறதுனால எல்லாம் இறைய தேடி போயிருக்கு. உங்களுக்கு தெரியுதானு தெரில, அதை அப்படியே ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அதில் எவ்வளோ பறவை உட்காந்துருக்குன்னு பாருங்கள். டிஸ்கவரி சேனலில் பேர்கிரில் நடந்து வர்ற மாதிரி இருக்குது அந்த காடு. அந்த காடு, இந்த மாதிரி காடு ஏரி உள்ளார இவ்வளோ பெரிய காடு இருக்குங்கிறது நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இன்னும் முழு ஃபுல் காட்டையும் பார்க்கல. ஃபுல் காட்டையும் நோடி
இந்த விவசாயம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி மீன்பிடி தொழிலும் ரொம்ப முக்கியம். இந்த மீன்பிடி தொழில் ஆதாரமாக இருக்கிறது நம்ம வீராணம் ஏரி தான். இதுக்கு நம்ம எது என்ன என்ன மாதிரி பாதுகாப்பு கொடுக்கலாம் அரசாங்கத்துக்கு? நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு முறை என்னை பாரம்மா. ஏ போ, உண்மையிலேயே இது காடு தான் போ, பெரிய காடை போ.
என்ன சொன்னார்ல முதல்ல உள்ள இடம்
ஆ ஏ அந்த இடத்துல இப்போ நீ போயிட்டு இருக்கியா? இது வேற எங்கேயாவது முதல்ல இருந்து காலை கடிச்சிட போதே.
கத்தி வச்சிருக்க மூக்குல சொருகிடுவான்.
நீ சொல்லிடு, பின்னாடி வர்றது நான் தானே. சரி மாதவா, ரொம்ப உள்ள போவனா வா, அப்படி வெளியில போயிடுவா.
வெளில போ, வெளில போவாங்க.
எவ்வளோ பறவை பறக்குதப்பா. நண்பர்களே இங்க பாருங்க, யாரோ ஒருத்தன் சீ தூக்குல தொங்க விட்டுட்டான். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா பாருங்க, நீங்களே பாருங்க. இவனை யாரோ ஒருத்தன் அடிச்சு தூக்குல தொங்க விட்டான். ஐயோ, ஒரு பறவை செத்தே போச்சப்பா.
சே, மீன் ஏதாவது அமிச்சானே? ஒன்றும் இல்லை.
எல்லாம் தூள் மீன் தான் விடும்.
கப்பை கப்பை மீனா இது?
ம் கப்பையோ பப்பையோ
ஆ, பப்பை பப்பை. சின்ன சின்ன மீனாக தான் மாட்டியிருக்கு, ஒன்றும் பெரிய பெரிய மீன் எதுவுமே இல்லை. இந்த மீன் வேணாமா? அவ்வளோதானா? என்ன மீன் அது?
மரம் ஏறும்பாங்கல்ல, மழை டைம்ல மழை ஏறும்ட்டு.
மரம் ஏறுமா அந்த மீன்? எடு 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 எடுத்து வை.
இது இது டேஞ்சரான மீன்னா அடிக்குது பாருங்க, அடிச்சிருச்சு.
ஏய், அங்கே பாருப்பா.
பாருங்க, சரியான மீன்.
ஆஹா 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 ஆஹா.
ஆஹா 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 மாட்டிருக்கு, பெரிய மீன் இது மாட்டுருக்கு,
ஆ, இருக்கு இருக்கு.
அடிக்குது. பெரும் நிறையா.
ஜிலேபியா?
ஏய் மைத்தா மாட்டிருக்க பாருங்க, அது ஒரு வீடியோ தெரியுமா? மயில மீன்
அவரு சட்டு சட்டுன்னு போயிட்டாரு, நம்மளால முடியாது. எப்படி
கையை வச்சு காட்டு, உயிர் இருக்கானே.
இதுல இருந்து லால்பேட்ல இருந்து வர எல்லா இடத்துலயும் அப்படியே அது அதெல்லாம் காட்டு. அந்த தண்ணி இவ்வளவுதான், இது இந்த இவ்வளவுதான் தண்ணியே இருக்கு மொத்தமா. இவ்வளவு பெரிய ஏரியில தண்ணி இருக்கிறதே இவ்வளவுதான் தண்ணியே இருக்கு. அது இந்த திருச்சியை பொறுத்தவரை முடிஞ்சிடும் தண்ணி, அதுக்கப்புறம் தண்ணியே கிடையாது. சுத்தமா எல்லாம் வறண்டு போச்சு எல்லாம். அரசாங்கம் ஒரு சரணாலயமா அறிவிச்சு இதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா செம்மையா இருக்கும். வெளிநாட்டு பறவைகள் ஏகப்பட்ட இனப்பெருக்கத்துக்கு இங்க வரும். இது மூலியமா சுற்றுலாத்தலமா கூட சுற்றுலாத்தலம் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. சுற்றுலாத்தலம் மாறி மக்கள் பாக்குறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, இவ்வளவு பறவை, எவ்வளவு பறவைப்பா. திரும்ப கொத்து கொத்த காய் காய்ச்சிட்டு தொங்குற மாதிரி. பாரு எவ்வளவு பறவை. ஏப்பா, வெயிலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இந்த நிழலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி மரத்தெல்லாம் அழிச்சு வெயில உட்காந்து சுள்ளுன்னு குத்துது, முடியல இந்த வெயிலுக்கு. அதாவது லால்பேட்டை டு சேத்தியாத்தோப்பு போற வழியில kollumedu தாண்டின உடனே இந்த வெயிலுக்கு இதமா நீங்க வந்து ஜூஸ் குடிக்கணும்னு நேரா அந்த கடைக்கு வாங்க. கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷா போட்டு தர்றாரு. அந்த மாதிரி எவ்வளவு பறவை பறக்குது எப்படி?
ஆ ஓகே, எடுத்தியா இல்லையா?
நம்ம நேரம் ஆ நம்ம நேரம்ண்ணா
சூப்பர் இல்ல? எவ்வளவு அழகா பறக்குதுப்பா. சே, இந்த ஈவினிங் டைம் வந்து செம்மையா இருக்கும். ஆனா அவ்வளவு அழகா பறக்குது.
சூப்பராக இருக்கும்.
மக்களே, இந்த வீராண ஏரியில எங்கெங்க பறவை இருக்கு, முதல்ல இருக்குது, இந்த இடத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டிருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வீராண ஏரியில பிடிக்கக்கூடிய சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்கு பாருங்க. அதை என்ன பண்றாங்கன்னா சேல்ஸுக்கு போகாது. சில மீன்லாம் சின்ன சின்ன மீன்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி மீனெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இந்த வெயில்ல போட்டு காய வச்சு கருவாடாக்கி அந்த கருவாடா விற்பனை பண்றாங்க. அப்படியே இந்த வீடியோவில் பாருங்க, இங்க பாருங்க,
ஆனா லட்சக்கணக்கில் இருக்கும் போல இருக்கு.
லட்சக்கணக்கில் இருக்குது பாருங்க. அதான் எல்லா மீனும் இருக்குது இதுல. எல்லாம் கெளுத்தி மீனே சிரிச்சு என்னது கெண்டை மீன், கெண்டை குஞ்சு எவ்வளவு இருக்கு பாருங்க.
ம்
கெண்டை குஞ்சு, ஜிலேபி, நெத்திலி, நெத்திலியே நிறைய இருக்கு.
அதுதான் நெத்திலி, வருங்கால நெத்திலி. பா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வருது.
குவியல் குவியலா போட்டு காய வச்சிருக்காங்க பாருங்க. ஏன்னா ஃபுல்லா தண்ணி கிடையாது, அதனால இருக்கிற மீனெல்லாம் வலை கட்டி பிடிச்சி இந்த மாதிரி காய வச்சு இதெல்லாமே அப்படியே கருவாடா மாத்திடுறாங்க. அங்க எவ்வளோ பறவை எவ்வளோ அழகா பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க. தெரியுதா?
என்ன?
மக்களே, இது வந்து நம்ம கந்தகுமரனை தாண்டி உள்ள உள்ள வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு வடிகால் இருக்கு. அந்த வடிகாலில் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. வெயில் தாங்க முடியல, அதனால இந்த வடிகால்கிட்ட உட்காந்துருக்கோம். அந்த வடிகாலை உள்ள பார்க்குறோம். என்ன ஒரு கட்டமைப்புங்க. இப்போ கட்டினது கண்டிப்பாக கிடையாது இந்த வடிகால்லாம். அதெல்லாம் அப்போவே கட்டினது போல இருக்கு. அது பார்த்தாலே தெரியுது, உள்ள பார்த்தாலே பயங்கரமாக தான் இருக்கு. வேற லெவலில் இருக்கு இந்த வடிகால். லால்பேட்டையிலேருந்து சேத்துக்கு போகிற ரோடு, வீராண ஏரிக்கா ரோடுன்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துல தண்ணி சப்போஸ் யாராவது எடுத்துகிட்டு வரல, தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா பைப்பு மூலியமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. எப்பயுமே வரும் தண்ணி. குடிக்கிறதுக்கே செம சூப்பராக இருக்கும். தாராளமாக நீங்கள் பிடிச்சி குடிக்கலாம் அந்த இடத்துல தண்ணியை. அருமையாக இருக்குது தண்ணி, மறந்துடாதீங்க. மக்களே, இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. நிறைய குத்தங்குறைகள் நிறையா இருக்கும். நம்மளாம் வந்து பழகிக்கிட்டு இந்த வீடியோலாம் போடுறதில்ல. ஏதோ அனுபவ ரீதியில் ஏதோ கொஞ்சமாவது தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவல் வந்து உங்களுக்கு பரிமாறணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த வீடியோலாம் பதிவிடுறோம்.
அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ என்னோடய சேனல் வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு மட்டும் தெரியுது. போன இந்த இருபத்தெட்டு நாளில் மட்டும் முப்பதாயிரம் பேர் இந்த என்னோட வீடியோவை பார்த்துருக்கீங்க. பார்க்குற நீங்கள் இந்த முப்பதாயிரம் பேரை வந்து என்னை சப்ஸ்கிரைப் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலே மொத்தம் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் எப்போ எனக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும். என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் தான் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய வியூஸ் வருது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதனால் இனிமேல் கொண்டு இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் தயவு செஞ்சு மறக்காம என்னோட சேனல் lalpettai lalpettai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.